வணக்கம். கவிதை பேழையின் அடுத்த படைப்பு விவசாயி. விதைப்பவனாக என்றும் உழைப்பவனாக. தந்தை ஒரு விவசாயி. தந்தையுள் பார்த்ததை, விவசாய வேலைகளில் உடல் வியர்த்ததை கற்பனைக்கு கொண்டு வருகிறேன். பூமியை வசிக்க மட்டும் பார்க்கும் உலகில் பிறர் புசிக்க வைக்கும் விளைநில பூமியாக பார்ப்பவன் விவசாயி. ஆம், எருதுகள் வைத்து உழத் தொடங்கும் விவசாயிக்கு எத்தனை விருதுகள் கொடுத்தாலும் தகும். மிதிக்கப்படும் பூமியை கூட மதிக்கப்படும் பூமியாக மாற்றுபவன் விவசாயி. இயல் நமது நாட்டின் ஒரு கண் என்றால் வயல் இரண்டாம் கண். அதனை பாதுகாப்பவன் விவசாயி. விளைந்து பலந்தரும் பூமியில் விதைக்க 50லும் வளைந்து உழைப்பவன் விவசாயி. தம் மனவோட்டம் முழுவதும் ஏரோட்டம் நீரோட்டம் தனில் முழுமையாக வைத்து வாழ்நாள் முழுவதும் உழைப்பில் நிற்கா ஓட்டமதை ஓடுபவன் விவசாயி. பிஸியான உலகம் எவ்வளவு இயங்கினாலும் பசி என்று வந்துவிட்டால் இயங்காது, இயங்கவும் முடியாது. அங்கு படியளப்பவன் விவசாயி. ஆம், கனவு காணும் உலகை நேரத்தில் உணவு காண வைப்பவன் விவசாயி. ஒரு தேசத்தின் வளர்ச்சிகளின் பாதுகாப்பின் முகவரி விவசாயி. அங்கு பின்கோடு அல்ல, அவன் பின் நாடே உள்ளது. நெல் முதல் சகல தானியங்களையும் அறுவடை செய்பவனுக்கு கொள்முதல் எடை அங்கு நல் விடை தருகிறது. இதில் அரசும் கவனம் கொள்கிறது. அரசின் சாசனங்கள் ஆதரவாக இருந்தாலும் விவசாயிகளின் அமர்வாக தேசத்தின் உயர்ந்த ஆசனங்கள் இருக்க வேண்டும். தானிய பயிர்களின் முளைப்பு அதில் மட்டும் இருக்கும் விவசாயி அனைவரின் முனைப்பு. வீட்டு மனைகளை வாங்குவோம், எக்காலத்திற்கும் விவசாய மனைகளை நாம் வீட்டு மனைகளாக வாங்க மாட்டோம் என்று சபதம் ஏற்போம். இந்த சபதம் ஒரு சகாப்தம் தனை விவசாய உலகில் படைத்திடும்.
உரம் கொடுப்பது மட்டுமல்ல, காலத்திற்கும் அவர்களுக்கு கரம் கொடுப்பது அரசு மற்றும் நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். என்றும் இவர்களின் விளைச்சலை அமர்ந்து உண்ணுவோம், இவர்கள் உழைப்பை உயர்ந்து எண்ணுவோம். வாழ்க விவசாயி, வெல்க விவசாயம். செதுக்கு வைத்தான் பா. ஜேக்கப்.